சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் எஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் கோவாகையும் பெற்றாள். யெஷான் சேபாவையும் தேதானையும் பெற்றான். தேதானுடைய குமாரர் அசீரிம், லெத்தூசிம், லெயூமீம் என்பவர்கள். மீதியானுடைய குமாரர் ஏப்பா, ஏப்பேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகா என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் கேத்தூராளின் பிள்ளைகள். ஆபிரகாம் தனக்குண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறு மனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் நூற்று எழுபத்தைந்து வருஷம். பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே அடக் சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்திலுள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையிலே ஆபிரகாம் வாங்கியிருந்தான். அங்கே ஆபிரகாமும் அவன் மனைவியுமாகிய சாராளும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். ஆபிரகாம் மரித்தபின் தேவன் அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார். லகாய் ரோயி எனும் துறவுக்கு சமீபமாய் ஈசாக்கு குடியிருந்தான். சாராளுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாலான ஆகரா ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு. பற்பல ஜாதிகளாய் பிரிந்த இஸ்மவேலின்
சந்ததிகள்.
ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். ஆபிரகாம் கேத்தூராள் என்னும் பெயர் கொண்ட ஒரு ஸ்திரீயையும் விவாகம் பண்ணியிருந்தான். அவள் அவனுக்கு சிம்ரானையும் எஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் கோவாகையும் பெற்றாள். யஷான் சேபாவையும் தேதானையும் பெற்றான். தேதானுடைய குமாரர் அசீரிம், லெத்தூசிம், லெயூமீம் என்பவர்கள். மீதியானுடைய குமாரர் ஏப்பா, ஏப்பேர், ஆனோக்கு, அபிதா, எல்தாகா என்பவர்கள். இவர்கள் எல்லாரும் கேத்தூராளின் பிள்ளைகள். ஆபிரகாம் தனக்குண்டான யாவையும் ஈசாக்குக்கு கொடுத்தான். ஆபிரகாமுக்கு இருந்த மறு மனையாட்டிகளின் பிள்ளைகளுக்கோ ஆபிரகாம் நன்கொடைகளை கொடுத்து தான் உயிரோடு இருக்கும்போதே அவர்களை தன் குமாரனாகிய ஈசாக்கை விட்டு கிழக்கே போக கீழ் தேசத்துக்கு அனுப்பிவிட்டான். ஆபிரகாம் உயிரோடு இருந்த ஆயுசு நாட்கள் நூற்று எழுபத்தைந்து வருஷம். பிற்பாடு ஆபிரகாம் நல்ல நரை வயதிலும் முதிர்ந்த பூரண ஆயுசிலும் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே அடக் சேர்க்கப்பட்டான். அவன் குமாரராகிய ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிரே ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எப்ரோனின் நிலத்திலுள்ள மக்பேலா எனப்பட்ட குகையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். அந்த நிலத்தை ஏத்தின் புத்திரர் கையிலே ஆபிரகாம் வாங்கியிருந்தான். அங்கே ஆபிரகாமும் அவன் மனைவியுமாகிய சாராளும் அடக்கம் பண்ணப்பட்டார்கள். ஆபிரகாம் மரித்தபின் தேவன் அவன் குமாரனாகிய ஈசாக்கை ஆசீர்வதித்தார். லகாய் ரோயி எனும் துறவுக்கு சமீபமாய் ஈசாக்கு குடியிருந்தான். சாராளுடைய அடிமை பெண்ணாகிய எகிப்து தேசத்தாலான ஆகரா ஆகார் ஆபிரகாமுக்கு பெற்ற குமாரனாகிய இஸ்மவேலின் வம்ச வரலாறு. பற்பல சந்ததிகளாய் பிரிந்த இஸ்மவேலின் புத்திரருடைய நாமங்களாவன. இஸ்மவேலுடைய மூத்த மகன் நெபாயோத், பின்பு Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadar, Tema, Jetur, Naphish, Kedmah என்பவைகளே. தங்கள் கிராமங்களிலும் அரண்களிலும் குடியிருந்த தங்கள் ஜனத்தாருக்கு பன்னிரண்டு பிரபுக்களாகிய இஸ்மவேலின் குமாரர்கள் இவர்களே. இவர்களுடைய நாமங்களும் இவைகளே. இஸ்மவேலின் வயது நூற்று முப்பத்தி ஏழு. பின்பு அவன் பிராணன் போய் மரித்து தன் ஜனத்தாரோடே சேர்க்கப்பட்டான். அவர்கள் ஆவிலா துவக்கி எகிப்துக்கு எதிராக அசீரியாவுக்கு போகிற வழியில் இருக்கும் சூர் மட்டும் வாசம் பண்ணினார்கள். இது அவன் சகோதரர் எல்லாருக்கும் முன்பாக அவன் குடியேறின பூமி. ஆபிரகாமின் குமாரனாகிய ஈசாக்குடைய வம்ச வரலாறு. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான்.
ஈசாக்கு ரெபெக்காளை விவேகம் பண்ணுகிற போது நாற்பது வயதாயிருந்தான். இவள் பதான் அராம் என்னும் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சகோதரியுமானவள். மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தான். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தாள். அவள் கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருந்தன. அப்பொழுது அவள், இப்படியானால் எனக்கு எப்படியோ என்று சொல்லி கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி போனாள். அதற்கு கர்த்தர், இரண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்தில் உண்டாயிருக்கிறது, இரண்டு வித ஜனங்கள் உன் வயிற்றிலிருந்து பிரியும். அவளில் ஒரு ஜனத்தார் மற்ற ஜனத்தாரை பார்க்கிலும் பலத்திருப்பார்கள், மூத்தவன் இளையவனை சேவிப்பான் என்றார். பிரசவ காலம் பூரணமான போது அவள் கர்ப்பத்தில் இரட்டை பிள்ளைகள் இருந்தது. மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாயும் சர்வாங்கமும் ரோம அங்கி போத்தவனை போலவும் வெளியிட்டான் வெளிப்பட்டான். அவனுக்கு ஏசா என்று பெயரிட்டார்கள். பின்பு அவன் சகோதரன் தன் கையினாலே ஏசாவின் குதிங்காலை பிடித்து கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு யாக்கோபு என்று பெயரிட்டார்கள். இவர்களை அவள் பெற்றபோது ஈசாக்குக்கு அறுபது வயதாயிருந்தான். இந்த பிள்ளைகள் பெரியவர்களான போது ஏசா வேட்டையில் வல்லவனும் வன சஞ்சாரியுமாயிருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமாயிருந்தான். ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்குடைய வாய்க்கு ருசிகரமாயிருந்ததினாலே ஏசாவின் மேல் பட்சமாயிருந்தான். ரெபெக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாயிருந்தான். ஒரு நாள் ஏசா வெளியிலிருந்து களைத்து வந்தபோது யாக்கோபு கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான். அப்பொழுது ஏசா யாக்கோபை நோக்கி, அந்த சிவப்பான கூழிலே நான் சாப்பிட கொஞ்சம் தா, இளைத்திருக்கிறேன் என்றான். இதனாலே அவனுக்கு ஏதோம் என்கிற பெயர் உண்டாயிற்று. அப்பொழுது யாக்கோபு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை இன்று எனக்கு விற்று போடு என்றான். அதற்கு ஏசா, இதோ நான் சாகப் போகிறேனே, எந்த சேஷ்ட புத்திர பாகம் எனக்கு என்னத்திற்கென்றான். அப்பொழுது யாக்கோபு, இன்று எனக்கு ஆணையிட்டு கொடு என்றான். அவன் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போட்டான். அப்பொழுது யாக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பயிற்றங்கூழையும் கொடுத்தான். அவன் புசித்து குடித்து எழுந்திருந்து போய்விட்டான். இப்படி ஏசா தன் சேஷ்ட புத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணினான்.
ஆதியாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சில பாடங்களை நாம் பார்க்கிறோம். இந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை குறித்து சிந்திப்பதிலும் ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சியை குறித்து எண்ணுவதிலும் உள்ள பல காரியங்களை நாம் பார்க்கிறோம். முதலாவது இந்த அதிகாரத்தில் ஒரு ஆறு காரியங்களை நாம் பார்ப்போம். முதலாவது, தேவனின் சர்வ ஏகாதிபத்தியத்தில் அவருடைய வாக்குத்தத்தத்தை நாம் பார்க்கிறோம். ஏசாவும் யாக்கோபும் இங்கே பிறக்கிறதை நாம் பார்க்கும் பொழுதும் ரெபெக்காளுடைய கர்ப்பம் அங்கு அடைபட்டிருந்த நிலையில் தேவன் அங்கு தலையிடுகிறார். தம்முடைய வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் இரண்டு குமாரர்களை கொடுக்கிறார். இது தேவனுடைய திட்டம் நடைபெறும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாக நிறைவேறும் என்பதில் சந்தேகமில்லை. அவருடைய சரியான நேரத்தில் ஒருவேளை சூழ்நிலைகள் எல்லாம் முற்றும் வேறுபட்ட நிலையில் இருந்தாலும் தேவன் தம்முடைய திட்டத்தையும் வாக்குத்தத்தையும் நிறைவேற்ற வல்லமையுள்ளவராகவும் உண்மையுள்ளவராகவும் இருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவனுடைய உண்மைத்தன்மையை சார்ந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் கர்த்தர் மெய்யாய் அவர் தம்முடைய மாறாத தன்மையை வெளிப்படுத்துகிறார் என்பதை குறித்து அறிந்து அதை சார்ந்து வாழ்வது மிக முக்கியம். இரண்டாவதாக இங்கே நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், மாம்சத்துக்கும் ஆவிக்கும் உள்ள ஒரு போராட்டத்தை போல கற்பத்திலேயே அந்த இரண்டு குமாரர்கள் இரண்டு தேசங்களாக உருவாகும்படியான எதிர்காலத்தில் தேவன் இந்த வம்சங்களை உருவாக்கும்படியான காரியத்தில் இந்த இரண்டு சிசுக்களும் கற்பத்தில் இருக்கும்பொழுதே தேவன் இளையவனை மூத்த மூத்தவன் சேவிப்பான் என்று சொல்வதை பார்க்கிறோம். அதாவது தேவன் தம்முடைய திட்டத்தை ஒவ்வொருவருக்கென்றும் ஏற்கனவே நியமித்து விட்டார். ஆகவே ஆண்டவருடைய சித்தம் திட்டம் என்பது மாற்றப்பட முடியாதது. அது ஒரு காலம் மா எந்த விதத்திலும் அது மாறுவதே கிடையாது. தேவன் திட்டமிட்டிருந்தாரா அது கண்டிப்பாக நடைபெறும்.
வாழ்க்கை என்பது உண்மையாலுமே இதில் ஒரு சத்தியத்தை பார்க்கிறோம். தேவன் கற்பத்திலேயே நம்முடைய நாட்களையும் காலங்களையும் நியமித்திருக்கிறார். நம்ம உருவா உருவேற்படுவதற்கு முன்னதாகவே நாம் எப்பொழுது கற்பத்தில் உருவாகப் போகிறோம் என்ற நாளையும் நியமித்திருக்க என்று பார்க்கிறோம். தேவனுடைய ஞானம் எவ்வளவு பெரியது என்பதை சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவதாக, ஆவிக்குரிய அந்த ஸ்லாக்கியம், ஆசீர்வாதம் எவ்வளவு சீக்கிரமாக மலிவாய் மாம்ச ரீதியான காரியத்துக்காக புறக்கணிக்கப்படுகிறது. ஆம், ஏசா தன்னுடைய சிரேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு சாதாரணமான ஒரு வேளை உணவுக்காக விற்று போடுகிறான். அவனுடைய வாழ்க்கையில நீண்ட காலத்துல தேவனுடைய ஆசீர்வாதத்தை அனுபவிக்க வேண்டிய இந்த மனிதன் ஆவிக்குரிய காரியங்களை அற்பமாக எண்ணுவதும் அதை மலிவாக விற்று போடுகிறதும் மிகவும் ஒரு ஆவிக்குரிய மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில வாழ்வதற்குரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படாதபடிக்கு மாம்சத்துக்குரிய அப்பொழுது அவனுடைய தேவை சந்திக்கப்பட வேண்டும் என்பதான எண்ணத்தோடு அவன் செயல்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே நாம் தேவனுடைய காரியங்களை எந்த அளவுக்கு நாம் விலை மதித்து அவருடைய அந்த காரியத்தை குறித்து நாம் கஷ்டங்கள், பாடுகள், நெருக்கடியின் மத்தியில் சார்ந்து வாழுகிறோம் என்பது முக்கியம். அதே சமயத்தில் நித்தியத்தை குறித்த காரியத்தை இந்த உலக பிரகாரமான சில ஆதாயங்களுக்காக நாம் விற்று போடக்கூடாது. உலகத்துக்காக வாழ்ந்து மரித்து கடைசியில் மோட்சம் போவதற்கான வாய்ப்பை இழந்து போமானால் அதை போல பரிதாபமான காரியம் என்னவாக இருக்க முடியும்? நான்காவதாக, மனிதனுடைய பலவீனத்தையும் நாம் பார்க்கிறோம். The reality of human weakness. ஈசாக்கு, ரெபக்கா, யாக்கோபு, ஈசா அவருடைய வாழ்க்கையில நாம் ஓ ஒரு ஒரு மனிதனுடைய ஒரு பாரபட்சமான நிலையை பார்க்கிறோம். ஈசாக்கு தன்னுடைய ஏசாவை நேசிப்பதும் ரெபக்காள் யாக்கோபை நேசிப்பதும் அது சரியானது அல்ல. ஒரு குடும்பத்தில் அவ்விதமாக பாரபட்சமாக பார்க்கக்கூடிய காரியம் என்பது தேவனுடைய ஜனங்கள் மத்தியில், தேவனுடைய பிள்ளைகளுடைய வீட்டில் அவ்விதமாக இருக்கவே கூடாது. அது எப்பொழுதும் அவர்களுக்கு தீமையை தான் விளைவிக்கும், வருஷிக்கும். தேவனுடைய மக்கள் ஆகவே நம்முடைய பலவீனங்கள் மத்தியிலும் ஆவிக்குரிய முக்கியத்துவத்தை நாம் மையமாய் கொண்டு வாழும் பொழுது மாத்திரமே வெற்றியாய் கடந்து போக முடியும். மாம்சத்தையும் அதனுடைய காரியங்களை முக்கியப்படுத்தும் பொழுது நாம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வீழ்ச்சி அடைவோம். ஐந்தாவதாக, ஆபிரகாம் கர்த்தர் அழைத்து அந்த இடத்தில் வாழ்ந்து அவன் மரித்த வேளையை பார்க்கிறோம். விசுவாசத்திலே அவன் மரித்தான். ஆனாலும் வாக்குத்தத்தங்கள் தொடர்கிறதை பார்க்கிறோம். ஈசாக்கின் மூலமாக தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் சந்ததி சந்ததியாக தொடர்கிறது. தேவன் எவ்வளவு உண்மையுள்ளவராக, ஆபிரகாம் மரித்து போனாலும் அவருடைய வாக்குத்தத்தங்களை மறைத்து மறக்கவில்லை. சந்ததி சந்ததியாக தேவன் ஆசீர்வதிக்கவே விரும்புகிறவராக இருக்கிறார். ஆறாவதாக, தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது உலகத்தில் எல்லா ஜனங்களுக்குமே உரியதாகவும் கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. ஒரு சிருஷ்டிகராக மனித வாழ்க்கையில் அவர் அந்த மனிதனை அங்கு காப்பாற்றும்படியாக, வழிநடத்தும்படியாக ஒரு உண்மையுள்ளவராக இருக்கிறார். இஸ்மவேல் வாக்குத்தத்தின் பிள்ளையாக இல்லை என்றாலும் அவனை அவனையும் அவனுடைய சந்ததியும் ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தை அவர் இதில் நிறைவேற்றுகிறார். தேவனுடைய ஆசீர்வாதங்கள் நம்முடைய எல்லைக்குட்பட்ட அறிவுக்கு மேலானது. அதில் அவருடைய இரக்கத்தை பார்க்கிறோம், உண்மைத்தன்மையை பார்க்கிறோம். இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் நாம் தேவனையும் அவருடைய திட்டத்தையும் சார்ந்து வாழ நம்மை ஒப்புக் கொடுப்பது மிக அவசியம். அவைக்குரிய காரியங்களை விலை மதிக்க கற்றுக்கொள்வோம். தேவன் மனித விளைவின் மத்தியிலும் அவர் தம்முடைய பணியை செய்வதில் தவறுவதில்லை. அது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில ஒரு நித்தியமான வாழ்க்கை என்பது சிந்திக்கப்பட வேண்டும் ஒன்று. உலகத்தின் காரியங்களினால் மூழ்கி போகாமல், பவுல் சொன்னமா காண்கிறவைகள் அல்ல காணாதவைகள் மேல் நோக்கமாக இருக்கிற நமக்கு அது சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் நித்திய கனமகிமை உண்டாக்குறது. மனம் தளராமல் தேவனுடைய கிருபையை சார்ந்து வாழ பழகவும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. நாளை தினத்தில் அடுத்த அத்தியாயத்தின் மூலம் நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.